ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டான புசு புசுன்னு மல்லிகைப்பூ மாதிரியான இட்லிக்கு நம்ம ஒரு சூப்பரான காம்பினேஷன் தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம ரேஷன் அரிசி பயன்படுத்தி பண்ணது வீடியோ போட்டிருக்கோம். நான் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூட நல்லா நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் நாட்டுக்கோழி இல்லாமல் ப்ராய்லர் கோழிலையும் இதே மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா சூப்பரான சத்தான நாட்டுக்கோழி குழம்பு இப்படி செஞ்சு பாருங்கள். இதே மெத்தட்லேயே நீங்கள் ப்ராய்லர் கோழிக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் இங்கே குக்கர் எடுத்துக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் அளவு சோம்பு. இது பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் இந்த மாதிரி 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆறளவு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அதோடைய நிறம் நம்மளுக்கு மாறணும். இப்போது மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி வெங்காயம் இந்த மாதிரி முழுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, பாதி அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதோடைய பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும். இப்போது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி பழுத்ததை சின்னமாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு நல்லா வதங்கணும், அதுதான் டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் அளவு. அடுத்து கசகசா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கசகசா தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 1 கிலோ அளவு இருக்கும். இந்த நாட்டுக்கோழியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம மாதம் ஒரு முறை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா வெங்காய தக்காளி வதங்கி வந்துருச்சு.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் எதுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறதுனா நம்மளுக்கு நிறம் நல்லா கொடுக்கும், கலர் கொடுக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே மெத்தட்லேயே உங்களுக்கு நாட்டுக்கோழி கிடைக்கலன்னா பிராய்லர் கோழிலையும் இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி, 2 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு கலந்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும். அப்போ தான் நம்மளுக்கு குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இதில் நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும், அது வரையும் இதை கலந்து விட்டுக்கோங்க. காரத்திற்கேற்ப ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மிக்சர் ஜாரில், அந்த விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கிட்டாச்சு. அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசாலா அரைச்சி சேர்க்குறது தான் இதுக்கு இன்னும் கூடுதலான டேஸ்ட்டை கொடுக்கும். இது நம்மளுக்கு இட்லிக்கு அட்டகாசமாக இருக்கும். இது கூட நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் கலந்து விடுங்க. அப்போ தான் இதோடைய பச்சை வாசனையெல்லாம் நம்மளுக்கு போகும். நம்ம குழம்புலே நல்லா வதக்கணும். ஒவ்வொரு மசாலா போட்டும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டால் தான் நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு இருக்காது. இப்போது காரத்திற்கேற்ப ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இந்த மெத்தட்லேயே செய்வீங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி சரியாக ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு நாட்டுக்கோழி நல்லா விசில் விட்டால் தான் வெந்து வரும். எனக்கு சரியாக 5 விசில் கரெக்டாக இருந்தது. இப்போது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் 5 விசில் விட்டு பாருங்கள். இன்னும் வேகலைன்னா கூடுதலாக இன்னும் 2 விசில் விட்டுக்கோங்க. அவ்வளோதான். எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய குழம்புடைய நிறமே எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போது நான் ஒரு 1/4 மூடி அளவு தேங்காயை அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லை இதோடு நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சுவையான நாட்டுக்கோழி குழம்பு நம்மளுக்கு தயாராயாச்சு.
இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். அட்டகாசமான சுவையில் இருக்கும். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் நல்லது, எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மாதம் ஒரு முறை இதை சாப்பிடுங்க. இதில் நிறைய சத்துக்களும் மருத்துவ பலன்களும் இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.